சட்டப்பேரவையில் Naiyinar Nagendran அவர்கள் பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இல்ல, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
பேசியாக வேண்டும். இல்ல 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 அதாவது ராமரை நாங்கள் தெய்வமாக வழிபடுகிறோம். ராமர் பாலம் கட்டினாரா என்பது வேறு விஷயம். ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கற்பனை கதை, மூட நம்பிக்கை என்கிற கம்யூனிஸ்ட் பாணியில பேசினாலும் இந்த அவையில் அதில் இடம்பெறக்கூடாது. வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இதை தயவுசெய்து இதுபோன்ற நிகழ்வுகள் நிச்சயமாக வரக்கூடாது. இது வந்து ஒரு தெய்வ நம்பிக்கை, ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வுகள், இந்த உணர்வுகளை போய் மூட நம்பிக்கை இப்படியெல்லாம் பேசுவது எப்படி அனுமதிக்க முடியாதெல்லாம்? இதெல்லாம் அவை குறிப்பில் தயவு செய்து நீ நீக்க வேண்டும். மாண்பு முதலமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற செயல் இனிமேல் வரக்கூடாது. எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்ல, நீங்க கண்டிச்சதும் இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
அப்படி இல்லை,
இல்ல, அவர் கருத்தை அவர் சொல்லியிருக்காரு, உங்க கருத்தை நீங்க சொல்லியிருக்க, ரெண்டும் அவையில இருக்கட்டும்.
இல்ல நாங்க எங்களுடைய தெய்வ வழிபாட்டு தெய்வ வழிபாட்டை குறை சொல்வதற்காக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இல்ல, அது குறை சொல்லல, அவங்க சொன்னதும் இருக்கு.
குறை சொல்லி இருக்கிறாங்க சொல்லி இருக்கிறாங்க. தயவு செய்து அதை அவை குறிப்பு நீங்க தயவு செய்து எடுங்க. நீங்க
மாண்புமிகு முதல்வர் அவர்கள்,
மாண்புமிகு பேரவைத் தலைவரை விட யாரும் தெய்வத்தை பற்றியோ மதத்தை பற்றியோ யாரும் குறை சொல்லி பேசல. அதை பயன்படுத்தி தடுத்து விட்டார்கள் என்றுதான் சொன்னாங்களே தவிர யாரும் விமர்சித்து பேசல. அப்படி பேசியிருந்தால் நீங்கள் சொல்வதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
நீங்க நாயமாலி உட்காருங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள்
நாடாளுமன்றத்தை பொறுத்த மட்டிலும் மத்திய அமைச்சர் அவர்கள் போதும் போதும்.
உட்கார்ந்துகிட்டு பேசாண்டா. நாயமாலி சார், நீங்க எங்க என்னைய பார்த்து எனக்கு பதில் சொல்லுங்க.
நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் சொல்லியிருப்பது எந்த இடத்தில் கட்டுமானம் கட்ட வேண்டும், எப்படி கட்ட வேண்டும் முடியும் என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உறுதியாக முடியாது என்று அவர்கள் சொல்லியிருக்காரா என்று தெரியவில்லை. ஆனால் அதே நேரத்தில் சேது சமுத்திர திட்டம் வறுமையானால் உண்மையிலே மகிழ்ச்சி அடைவதில் எங்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள்லாம் வட மாநில வட மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், அதை விட சந்தோஷம் வேறு ஒன்று இருக்க முடியாது. ஆனால் ஒரு ஃபீசிபிலிட்டி ஸ்டடி அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய காலத்திலே ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதில் நடத்தலாம் என்றும் பிறகு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் நிறைய அதுக்காக நிறைய குரல் கொடுத்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். இருந்தாலும் நமக்குள் ஒரு விஷயம் என்னன்னா, அது கடல் ஆழம் இல்லாத ஒரு பகுதி. ராமேஸ்வரத்திற்கும் மண்டபத்திற்கும் இடையிலும் அந்த இடங்களில் முதல்வர் குறிப்பிட்ட இடங்களில் ஆழம் அதிகம் இல்லாத ஒரு பகுதி. மண் எடுக்க எடுக்க கடல் நீரோட்டம் உள்ள பகுதி. மண் எடுக்க எடுக்க அது வந்து மண் சரிந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் சில பிரச்சனைகள் காரணமாக சிலர் சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் நமது தெய்வமாக வழிபடுகிற ராமர், நாங்கள் நம்புகின்ற தெய்வமாக வழிபடுகிற ராமர் அவர்களுடைய காலத்தில் ஏற்கப்பட்ட பாலம் இருக்குது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் சேதாரம் இல்லாமல் இந்த பாலம் கட்டப்படுமே ஆனால் உண்மையிலே நாங்கள் அதை வரவேற்கிறோம். பச்சோரி கமிட்டி அறிக்கையும் இந்த அறிக்கையிலே நீங்கள் சேர்த்திருக்கலாம். சுற்றுச்சூழல், சுனாமி போன்ற பகுதிகளில் ஏற்படும் போது அடிக்கடி வரக்கூடிய பகுதியாக கருதப்படுகிறது. அதையும் நினைவிலே நாம் கொள்ள வேண்டும். ஆக இக்கட்டான இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது. இதையும் நினைவிலே கொண்டு வந்து நாம் நினைவு நிறுத்திக் கொண்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த கொண்டு வந்த தீர்மானத்தை நான் ஆதரிக்கிறேன்.
நன்றி. மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிற அரசினர் தீர்மானமான சேது சமுத்திர கால்வாய் திட்டம் குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சில கருத்துக்களை கூற விளைகிறேன். பொதுவாக பெரிய திட்டங்கள் என்று, நீண்ட கால திட்டங்கள் என்றும், இது நாட்டு மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்கள் என்று வருகிற நேரத்தில் ஆதரவான கருத்துக்களும் எதிரான கருத்துக்களும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க தயவு செய்து.
சேது சமுத்திரம் திட்டம் வந்தால் மகிழ்ச்சி என்று பாஜக தரப்பில் Nainar Nagendran அவர்கள் தெரிவித்திருந்தார். ராமர் பாலம் மூட நம்பிக்கை என்பது அவை குறிப்பில் இடம்பெறக்கூடாது என்றும் அவர் ஒரு விஷயத்தை தெரிவித்திருந்தார். இது தொடர்பான நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம்.